எங்கடா அங்க ஏறி உட்காந்து விளையாண்டுகிட்டு இருக்க? எது போர் அடிக்குதா? விளையாடுறதுக்கு ஆள் இல்ல, அதனால இங்க ஏறி உட்காந்து விளையாண்டுகிட்டு இருக்கியா? போர் அடிக்கிறங்காட்டி விளையாடுதான். சரி, நாளைக்கு என்ன டே பாப்பாக்கு?
Birthday day, birthday day.
எது Birthday டேவா? எத்தனை வயசு முடிஞ்சு? எத்தனை வயசு?
ஆறு மணி ஏழு.
ஆறு முடிஞ்சு ஏழு. சரி, நாளைக்கு பாப்பாக்கு பர்த்டேக்கு என்ன ஸ்பெஷல் வேணும், என்ன செய்யணும்?
The birthday cake, chocolate, துணி, பாயாசம், கேசரி.
பொறுமையா சொல்லு, ஒன்னும் புரியல. இங்க அண்ணாந்து பார்த்து சொல்லு. ஆ,
பாயாசம், கேசரி, துணி, கேக்கு, சாக்லேட்டு.
பாயாசம், கேசடி, துணி, கேக்கு, சாக்லேட்டு. இங்க உன் பல்ல காமிச்சிரு எல்லாத்துக்கிட்டையும். ஓட்ட பல்லு, பல்லு உளுந்துருச்சு பாப்பாக்கு. ஆ சரி, ஓகே. இதெல்லாம் பாயாசம் கேசடியுமா? சரி, பால் பாயாசம், ஜவ்வரிசி, சேமியா எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். கேசடி செஞ்சுக்கலாம். ஓகே.
அக்கா வீட்டுக்கு செஞ்சீங்களே?
ஆ, அக்கா பர்த்டேக்கு செஞ்சோம் அந்த மாதிரி தான். நாளைக்கு அச்சயம் போகணும். அங்கே போய் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இருப்பாங்கல்ல, அங்கே அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரலாம். நாளைக்கு பர்த்டே இல்லை, போய் கொடுத்துட்டு வரலாம்.
ம்.
ஓகேவா? ம் சரி, இன்னும் துணி எடுக்கல பாப்பாக்கு பிறந்த நாளுக்கு. நாளைக்கே பிறந்த நாள், இன்னும் துணி எடுக்கலையே, என்ன பண்றது?
வீட்டுல இருக்க துணியை போட்டுக்கலாம்.
எது எது எது
வீட்டுல இருக்க துணியை போட்டுக்கலாம்.
இன்னொருக்க சொல்லு.
வீட்டுல இருக்க துணியை போட்டுக்கலாம்.
ச்சே, தங்கம்டா, வீட்டில் இருக்கிற துணியே போட்டுக்கலாங்குது. இங்க அண்ணாரு மயில் குட்டி, துணி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னைக்கு அம்மா வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போறேன். போகும்போது உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும்? ம்
தீபாவளி அச்சை பொங்கல் அப்ப தோ ஜிகனா போட்டு ரசிச்சுல அது
ம் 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 அதா சரி சரி, எடுத்துட்டு வரேன் அம்மா. சரி, கீழே இறங்கி உட்காந்து விளையாடு சாமி. இங்கிருந்து விளையாண்டு கீழே விழுந்துடாத. கீழே இறங்கி உட்காந்து விளையாடு. இங்க விளையாடு,
அங்க தண்ணி போட்டுரும்.
தண்ணி போட்டுரு. அதுக்கு நீ இங்கே ஏறி உட்காந்துட்டு விளையாடுவியா இருக்கு பிள்ளை. ஆளப்பாரு, இன்னும் எந்திரிக்கல மேடமு.
மேடம் தூக்கு மேடம் தூக்கு மூஞ்சி
மேடம் தூங்கு மேடம், தூங்கு மூஞ்சி. மணி இப்போ எட்டே ஆச்சு. இரு, அம்மா போய் எழுப்புறேன். இன்னைக்கு ஸ்கூல், இன்னைக்கு வந்து ஜூன் ஃபைவு. இன்னைக்கு ஸ்கூல் இருந்திருந்தா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தான். சாரி சாரி இப்போ அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருந்திருந்தா இன்னைக்கு வந்து ஸ்கூல் தான். ஆனால் இங்கே பாருங்க, தூக்கத்தை பாருங்க. அவன் என்ன பண்ணாலும் எந்திரிக்காது. மணி எத்தனைன்னு பார்ப்போம். மணி எட்டு. என்ன ஆனாலும் எந்திரிக்கிறது இல்லப்பா.
சன்சிகா இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு தெரியுமா? சன்சிகா ஸ்கூல் இருக்குது இன்னைக்கு, எந்திரி. ஜூன் ஃபைவ் இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது சன்சிகா. சரி இன்னைக்கு இல்லாட்டி போகுது, இன்னும் ஒரு வாரத்துல இருந்து ஸ்கூல் இருக்குதுல்ல, எந்திரி எந்திரி. இப்படி ஒன்பது மணி பத்து மணி திண்ணி தூங்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு போறது? எந்திரி சன்சியா. குச்சு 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 நல்லா தூக்க மாட்டேங்குதே. நைட்டு பத்து மணிக்கு தூங்கிடுறா. மம்மி ரிட்டர்ன்ஸ் பேய் படம் பார்த்துக்கிட்டு இருந்தா. எல்லாரும் டிவியில போட்டு பார்த்தோம்.
எனக்கே உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு? ஏய் நாளைக்கு அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள், இன்னும் ட்ரெஸ் கூட எடுக்கல. எந்திரி, நாம இன்னைக்கு அம்மா வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். சன்சி வரையா இன்னைக்கும் கூட வரையா வரலையா? வரையா? வரேன்னா ஏஞ்சி கிளம்பு. எனக்கு எட்டரைக்கெல்லாம் அங்கே இருக்க சொன்னாங்க, மணி இப்போவே எட்டு. அம்மாயி வீட்டுட்டு தான் சீக்கிரம் போயிடலாம். எந்திரி, வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகணும். எந்திரி, ட்ரெஸ் எடுக்க வரையா வரலையா? பாப்பாவுக்கு போய் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம். வரேன்னா வா. எந்திரி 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 எந்திரி, டக்குன்னு எந்திரி. நான் வண்டியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு பார்த்துப்பேன். எங்கடா சாவிக்கணும்? வண்டியில் நேற்று சார்ஜ் போட்டு விட்டேன். மேக்ஸிமம் எங்கேயுமே வெளியில் போகலை, அதனால் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நைன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தது. ஈரோடு போயிட்டு ஈரோட்டில் சுற்றி அடிச்சுட்டு எல்லா பக்கம் சுற்றிட்டு வரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் சார்ஜ் இருந்தது. நைன்ட்டிலேருந்து ஒரு சிக்ஸ்டி தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபிஃப்டி தான் காலியாச்சு ஈரோடு ஃபுல்லாக போயிட்டு வர்றதுக்கே. பெட்ரோல் வண்டியில் போயிருந்தால் கண்டிப்பாக ஒரு இரநூறுவா செலவாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா செலவே இல்லாமல் போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நைன்ட்டி இருக்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு எட்டரைக்கெல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக. ஓகே கிளம்பலாம். மணி எட்டு. சன்சீம் எழுப்பி விட்டாச்சு, கிளம்புறோம். டே அக்காவும் நானும் போய் உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரோம், சரியா?
அம்மா நான் வரல, பேட்டைக்கு தெரியும் தான் நான் எல்லாமே பண்ணணும்.
அட என்னது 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 சொல்லு சொல்லு, இன்னொருக்கா சொல்லு, புரியல.
எனக்கு பேருக்கு தெரியாம தான் நான் எல்லாமே பண்ணுவாங்க. நான் வரமாட்டேன் அப்ப.
இரு, உன்னோட சைனீஸ் மொழி யாருக்கும் புரியாது, நான் சொல்லிடுறேன். பர்த்டே கேர்ளுக்கு தெரியாம தான் எல்லா சர்ப்ரைஸும் பண்ணுவாங்க, அதனால நீ வரல. உனக்கு தெரியாம நானும் அக்காவும் போய் உனக்கு சர்ப்ரைஸ்க்கு எல்லாம் வாங்கிட்டு வரணும், அப்படித்தானே நீ சொல்ற?
ஆ ஆமா. ஆ
ஆ தெரியுதா, புரிஞ்சுதா மக்களே? அது பர்த்டே கேர்ளே சொல்லுது எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, நான் சர்ப்ரைஸ் ஆயிக்கிறேன் அப்படின்னு. ஏண்டா தங்கா? சரி, அந்த ஹாப்பி பர்த்டேலாம் சித்தி வீட்டில் அமித் ஹரிஸ் அக்கா, அமித் அண்ணா ஹரிஸ் பர்த்டேக்கு இப்படி போட்டிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் தொங்க விடலாமா?
ஆ உள்ள உள்ள.
ஐயோ எத்தனை செய்யறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். சரி அம்மா ஆடியோ ஆஃபீஸ் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். சரி அம்மா போய் குளிச்சு ரெடியாகிறேன், நீ மேலே உட்காந்து விளையாண்டுட்டு இருக்காத, சரியா? என்ன கீழே விழுந்துடாத. ஆ
நான் வ- நான் திருட மாட்டேன்.
சரி, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. இங்க அட்வான்ஸ் ஃபர்ஸ்ட் விஷா.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே சொல்றீங்க.
அம்மா தானே அப்புறம் பெத்தா உன்னைய, நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். Advance happy birthday,
யாருன்னு சொல்ல. Happy birthday, thank you.
thank you. இன்னைக்கு ஸ்கூல் இருந்திருந்தா ஆட்டம் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போயிருப்பீங்க. ஸ்கூல் தள்ளி வச்சிட்டங்காட்டி உங்களுக்கெல்லாம் ஜாலி. ஆ
அக்காக்கு தான் யூனிஃபார்ம் எடுக்கல.
ம் சரி சரி, பாய். அம்மா போய் கிளம்புறேன். பொட்டாட்டு விளையாடு. ஆ
குட்டி பாப்பாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள். இன்றைக்கி வந்து வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் போயிட்டு அவளுக்கும் ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். சொரக்காய் மொளவரைச்சி வச்ச குழம்பு, அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து வச்சுருக்கேன். நைட்டு ஈரோடெல்லாம் சுற்றிட்டு வந்தோம்னா நைட்டு செம்ம டயர்டாக இருக்கும். அதனால் உருளைக்கிழங்கு குருமா வந்து பார்த்திங்கன்னா இப்போவே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ காலையிலத்துக்கும் சப்பாத்தி ப்ளஸ் உருளைக்கிழங்கு குருமா, அது இல்லாமல் மீதி குருமா ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிட்டா நைட்டு இட்லி தோசை ஏதாவது வந்து சா செஞ்சுக்கலாம் இல்லைங்களா ஈஸியாக அப்படிங்கிறதுக்காக குருமா வச்சுட்டேன். சன்சியும் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு எழுந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க மேடம். இப்போ அவங்க சாப்பிட்றாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினேன். ஒரு டிஃபன் பாக்ஸு நூறுரூவாயின்னு சொல்லி, சரி எங்கேயாவது வெளியில் போனோம்னா ஈஸியாக சாப்பாடெல்லாம் கொண்டு போய்க்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தது டிஃபன் பாக்ஸு, ஈஸியாக இருக்கும் ஹேண்ட்பேக்லாம் வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நினச்சது என்னென்னா ஒரு ரெண்டு மூணு சப்பாத்தி பிடிக்கும் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அஞ்சு ஆறு சப்பாத்தியே குழம்போட போட்டு போடும் பொழுதே பிடிக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அப்படியே ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுட்டு போய்க்கலாம். அங்கே போய் குழம்பு தனியாக சப்பாத்தி தனியாக சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு சப்பாத்தியும் ஒட்டுக்கா ஊற்றிட்டேன். அப்படியே ஊறி இருந்துன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிறோம் இல்லைங்களா, அங்கே எவ்வளோ நேரம் ஆகும் என்னங்கிறது தெரியாது. சரி எதுக்கும் சாப்பாடு வந்து கொண்டுட்டு போயிடலாம், பக்கத்தில் இருக்க கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எதுக்கும் சாப்பாடு கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டேன். டிஃபன் பாக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல், சின்னதாக சூப்பராக இருக்குது.
ஆர்டிஓ ஆஃபீஸில் லேட் ஆகும்ல, மதியானம் வரைக்கும் கூட ஆகும். சரி ஒரு சப்பாத்தி போட்டுக்கிட்டேன். அங்கே போய் பஸ்ஸுதுன்னா என்ன, தண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு வா.
தண்ணி குடிச்சிட்டீங்களா? உங்களை அடிக்கிறேன்.
பஸ்ஸுதுன்னா என்ன பண்ணுறது, அங்கே நல்லா இருக்குது என்னமோ கடையெல்லாம். அதனால ஒரு அஞ்சு சப்பாத்தி போட்டுக்கிட்டேன். எனக்கு தண்ணி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு வந்துரு. வண்டி கடை போகுது, வச்சு விட்டா கலக்குது. இப்போ போய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது பஸ்ஸுதுன்னா? Aadhaar card original, driving licence original, helmet, அவ்வளோதான். ஓகே,
இங்க ஹெல்மெட் கம்மிங்க.
ஹெல்மெட் இங்கே இருக்குது பாருங்க, போய் பாருங்க போங்க.
வா, புது ஹெல்மெட் இது கூட வந்துச்சா?
புது ஹெல்மெட். சாப்பாடு. சுகஸ்தி பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
எனக்கு
பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்? அண்ணா
கேக்கு, சாக்லேட்.
ஆ கேக்கு சாக்லேட்டு.
உருளைக்கிழங்கு.
ஆனால் ஈரோடெல்லாம் போனால் நானும் வர்றேன் அப்படின்னு எல்லாம் அழுகிற வேலையெல்லாம் இல்லை. பொட்டாட்ட ஏத்தங்க பொட்டாட்டம் இருந்துக்கு நல்லா உள்ள ஒன்று ஒன்று நானும் வர்றேன்னு அழுகு. தன்சிகா வா, வந்துருவியா இல்லை இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா?
அடிச்சு முடிச்சிடலான்னு தான் கம்முனு உட்காந்துக்கிறோம்.
இத்தினூட்டு வா தண்ணி யாரு பத்து
எங்கன்னு தெரியல.
யாருக்குடி பத்து?
எங்கன்னு தெரியல.
எனக்கே ஒரு வாய்க்கே பத்தாது. சரி, நீ தண்ணி குடிக்காம இருக்கியா? ஒரு ஸ்பூன் போதும்.
ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து காலையில் எட்டரைங்க பொழுதெல்லாம் வர சொன்னாங்க. நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அந்த டைமுக்கு தான் வந்தோம். வந்ததையும் வண்டியை நிறுத்தினோம். ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை டக்குன்னு செக் பண்ணாங்க. Helmet, Aadhaar card, driving licence இதெல்லாமே ஒரிஜினலான்னு செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க, மதியானம் வரைக்கும் பண்ணுவாங்க. அதனால் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துடலாம் அப்படியெல்லாம் நினச்சி கொண்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடையவே கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அப்பா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு, வாசன்சி ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். நாளைக்கு குட்டி பாப்பாவுக்கு தான் பிறந்த நாள், அவளுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்தோம், அதுதான் உண்மை. ஆனால் இங்கே பாருங்கள், Sanshe அவளுக்கு பிடிச்ச ஒரு டாப் வந்து போட்டு பார்த்துட்டு அம்மா இதை எனக்கு எடுத்து கொடுங்கம்மான்னு சொல்லி அவள் வந்து எடுத்துக்கிட்டா. பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸு, கேக்கு, சாக்லேட்ஸ் எல்லாமே வாங்குவோம். ஆனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு கொடுங்கம்மான்னு அவளே கேட்க ஆரம்பிச்சிட்டா. சர்ப்ரைஸாக என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலை. சரி கொடுத்தாலும் இந்த டெடி பியர் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாலும் ஃபஸ்ட்டே இருக்குது, பிச்சு போட்டுடுறாங்க, சும்மா தான் கிடக்குது. சரி ஏதாவது வீட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், என்னடான்னு யோசிச்சுட்டே வந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சுகஸ்திக்கு மீன் தொட்டி வாங்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. சரி ஓகே மீன் தொட்டி வந்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு இந்த பெட் ஷாப்க்கு வந்து வந்தோம். நிறையா டைப்பான மீன் வந்து வச்சுருந்தாங்க. இது எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் காளமாட்டு சிலைக்கும் பக் காளமாட்டு சிலையிலேருந்து பார்க் போகிற வழியில் இருக்குது. நிறைய மீன்ஸ் எல்லாம் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இத்த பெரிய தொட்டியெல்லாம் வாங்குற ஐடியாவே கிடையாது. சின்னதாக மீன் தொட்டி, அந்த பால்ஸ் மாதிரி ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா. இது ஃபஸ்ட்டே இந்த மாதிரி மீன் தொட்டி வந்து எனக்கு வந்து வாங்கணும்னு ஆசை. சரி அந்த மாதிரி ஒரு மீன் தொட்டி வந்து வாங்கி ஒரே ஒரு ஃபைட்டர் மீன் மட்டும் போட்டு விட்டலாம் அப்படின்ட்டு தான் பிளானு. கரெக்டாக இங்கே வந்து வந்தோம். ஒரே ஒரு மீன் தொட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த சைஸ்க்கு வந்து இருந்தது. மீன் வந்து நிறைய கலர் கலரில் இருந்தது. எந்த மீன் வந்து வேணும், எவ்வளோ ரேட்டு அப்படி எல்லாமே சொன்னாங்க. நான் ஒரே ஒரு ஃபைட்டர் மட்டும் இருக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் இரநூத்தி ஐம்பதுனாங்க, இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பதுன்னாங்க. சரி இரநூத்தம்பதுலேயே ஒரு மீனை கொடுங்கன்னு சொல்லிட்டு நல்லா பிளாக் கலரில் அப்படியே தொட்டியில் போட்டோம்னா நல்லா அட்ராக்டிவாக தெரிகிற மாதிரி ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஃபைட்டர் கூட இன்னொரு ஃபைட்டர் வந்து விட்டால் ரெண்டும் சண்டை போட்டு இறந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போனா ஒரே ஒரு மீனே வந்து நாங்கள் விட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கடையில் இருந்தவங்களே சொன்னாங்க, கடைக்காரங்களே, ஒரு ஃபைட்டர் வந்து விட்டுட்டு அது கூட குட்டி குட்டி மீனெல்லாம் விட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்பன்ட்டு ஒரு ஃபைட்டர், இந்த ஃபைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டோம். பிளாக் கலரில் இருக்கிற இந்த ஃபைட்டர் வந்து நல்லா பெருசாக அழகாக இருந்தது. இதை வந்து செலக்ட் பண்ணிட்டோம். இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக மீன் வந்து சொன்னாங்கல்ல, அதுவும் வந்து கலர் கலர் மீனாக இருந்தது. பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு அப்படிங்கிற மாதிரி கலர் கலராக இருந்தது. சரி அதில் வந்து ஒரு மூணு ஜோடி கொடுங்க, ஒரு ஆறு மீன் கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. கொஞ்சம் மீன் தொட்டியில் அப்படியே கலர் கலராக மீன் வந்து பார்த்தீங்கன்னா நீந்திக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? மீன் தொட்டி ஆல்ரெடி நிறையா பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாசிட்டிவ் வைப்பு நல்லாயிருக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படியே அதை அந்த கலர் கலராக இருக்கிறதும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இந்த கலர் மீன்ஸ் எல்லாம் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீன் தொட்டி ஆறுநூற்றம்பதோ ஆறுநூறோன்னு நினைக்கிறேன். ஃபுட்டு நூறுரூவா மாதத்துக்கு. அப்புறம் அந்த எடுக்கிற வலை அது ஒரு நூறுரூவா. ஃபைட்டர் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது. இந்த குட்டி குட்டியாக இருக்கிற மீன் ஜோடி ஐம்பது ரூபாயின்னு சொன்னாங்க. அது ஒரு மூணு ஜோடி வாங்கினோம். மொத்தம் மீன் தொட்டிக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து ஆச்சு. மீன் தொட்டி, மீன், ஃபுட்டு, மாதம் மாதம் ஃபுட் வந்து வாங்கிக்கணும். இது எல்லாமே சேர்ந்து வாங்கும் பொழுது ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆச்சு. சுகஸ்திகாவுக்கு ரொம்பவே பிடிச்ச கிஃப்ட்டு, வீட்டுக்கும் நானும் ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்குது வாங்கணும்னு நினச்ச ஒரு பொருள். ரெண்டையும் பார்த்திங்கன்னா டூ இன் ஒன்னாக வாங்கிட்டேன். எனக்கும் செம்ம சந்தோஷம். அப்புறம் இந்த ரோட்ல எல்லாம் குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்து இந்த புக்கு மாதிரி எல்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்தாங்கன்னா நான் எப்போவுமே அவங்கக்கிட்ட இருக்குதோ இல்லையோ வாங்கிடுவேன். புக் வந்து ஒரு ஒரு செட்டு வந்து வாங்குவேன் எப்போவுமே. ஏன்னா ரோட்டில் பிச்சை எடுக்காமல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருடாமல், அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாமல் ஏதாவது ஒரு பொருள் தானே விற்கிறாங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல ஒரு வேலை தானே செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த ரெண்டு புக் கலரிங் புக் ஆல்ரெடி வீட்டில் கிடக்குது, இருந்தாலும் ரெண்டு வாங்கலான்னு வாங்கியாச்சு. அப்புறம் அந்த கலர் மீன் வந்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன் கலர் கலராக இருக்கணும், நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு அவளோட பர்த்டேக்கு நல்லா ஒரு சூப்பரான கிஃப்ட் வந்து வாங்கியாச்சு. ஆனால் நாங்கள் என்ன வாங்குவோன்னே அவளுக்கு தெரியாது. கிஃப்ட்டு வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொன்னால். மீன் தொட்டியை பார்த்துட்டு மேடம் என்ன சொல்கிறாங்கன்னு இனிமே தான் தெரியும். இந்த மீன் தொட்டி தான் வாங்கினோம். உள்ளே வைக்கிறதுக்கு ரெண்டு பிளான்ட்டு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ரெண்டு பிளான்ட்டு மாதிரி வைக்கிறது அந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வாங்கலான்னு வாங்கியாச்சு. இப்படியே வந்து செவுத்துல வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். மீன் தொட்டியெல்லாம் வாங்கிட்டு இருக்கும் பொழுதே ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணிட்டாரு. ஏதோ மோட்ரெல்லாம் கொஞ்சம் வாங்கணுமா, நாமக்கல் போங்க, பள்ளிபாளையம் போங்க அப்படின்னு. ஈரோட்டில் அந்த பாலத்தை தாண்டி வந்தோம்னாவே பள்ளிபாளையம் தான். இந்த வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜு நான் நாலு வருஷமாக போயிட்டு வந்தேன். அதனால் இந்த இடம் அப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே நல்லா தெரியும். இப்போ வந்து பார்த்தா ஒரு பாலம் தான் இருந்தது ரோட்டில், இப்போ இன்னொரு பாலமும் கட்டிட்டாங்க. அப்படியே காவிரியார் முழுக்க இந்த சைடு முழுக்க பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ஆகாய தாமரை, வெங்காய தாமரை இருக்கும் பார்த்தீங்களா, அதுவாக படர்ந்து கிடக்குது. பாலத்துக்கு இந்த சைடு ஃபுல்லாக நல்லா தண்ணியாக சூப்பராக இருக்குது.
நான் வெளியில் வந்தேன்னாவே ஒரு நாலஞ்சு வேலையை எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு தான் வருவேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஒரு ரெண்டு வேலையும் என் கூட ஜாயின் பண்ணி விட்ருவார். இந்த வேலை செஞ்சுட்டு வா, அந்த வேலை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே செஞ்சு தான் ஆகணும், அப்படியே வந்துட்டோம். காட்டுக்கு ஏதோ மோட்டர் வாங்கணுமா, அந்த மோட்டர் வந்து போய் பார்த்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே இங்கே வந்துட்டு மோட்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே சொல்லி வச்சுட்டாங்க. நான் வந்து ஜஸ்ட்டு எடுத்துக்கிட்டு வரணும், அவ்வளோதான் என்னோடய வேலை. நானே பேட்ரி வண்டி இப்போ தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் டவுனுக்குள்ளே. அதில் அந்த மோட்டரை தூக்கி வச்சா அது கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ கிட்ட இருக்க மாட்டிருக்குது. இரும்பாவும் போச்சு, நல்ல வெயிட்டு. இதுக்குள்ள இந்த கடைக்குள்ளே போயிட்டு வண்டியும் திருப்ப முடியல என்னால். அந்த மோட்டரை வச்சோம்னா சரியான வெயிட்டாக இருந்தது. ஏங்க மோட்ரு இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி ஓட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னேன். சரி நீ வச்சுட்டு ஈரோடு டவுனுக்கு கொண்டுகிட்டு வா, கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் எங்களோட பேக்கிங் மெட்டீரியல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்து வரும் டெம்போவில், அந்த டெம்போவில் வந்து கொடுத்துர்லாம், அந்த டெம்போவில் வந்து கொண்டு வந்துருவாங்க, நீ ஈரோடு மட்டும் கொண்டுகிட்டு வா போதும் நாமக்கல் பள்ளி வளையத்துலேருந்து அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே இது வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நானும் Sanshe அப்படியே பொறுப்பாக ஈரோடு கொண்டு வந்து கொடுத்துட்டோம். மோட்டரை டெம்பாவில் கொடுத்துட்டோம்னா நம்ம பேக்கிங் மெட்டீரியல் வரும்போது அதில் வந்து வந்துடும். எப்படியோ பொறுப்பாக கொண்டு வந்தாச்சு. காட்டுக்கு இதோ ஏதோ இப்போ பைப் லைன் போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மோட்டர் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் வேலையை முடித்து சன்சியாவுக்கு புது ட்ரெஸ் எடுத்து அதுக்கப்புறம் மீன் தொட்டியெல்லாம் வாங்கியாச்சு. ஆனால் இன்னும் பிறந்தநாள் பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து எடுக்கவே கிடையாது. இனிமே தான் போய் எடுக்கணும். கல்யாணில் தான் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். எனக்கு என்னமோ அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இந்த மோட்டரெல்லாம் எடுத்து கொண்டு வந்து டெம்பாவில் கொடுத்துட்டு கல்யாணுக்கு வரும் பொழுது கடைசியாக காஞ்சு ஓஞ்சு கருவாடாவே ஆயிட்டேன்னு சொல்லலாம். அப்பா ஒரு வழியாக வந்தாச்சு. அப்பா ஏசி காத்தடிங்காட்டியே செம்மையாக இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. போயிட்டு ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணலாம். ஏசிலேயும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ரிலாக்ஸ்டாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்துட்டோம். அப்படியே நடுவில் அந்த மோட்ரு வாங்க போனோம் பார்த்தீங்களா, அந்த கடையிலேயே உட்காந்து நானும் சன்சியும் மதிய சாப்பாட்டை முடிச்சிட்டோம். அம்மா ஈரோடு கூட்டிகிட்டு வந்துட்டு பிரியாணி வாங்கி தராமல் என்னங்கம்மா எனக்கு சப்பாத்தியை போடுறீங்க அப்படின்னு Sanshe கேட்க ஆரம்பிச்சுட்டா. சப்பாத்தி வீட்டில் இருந்தே கொண்டு வந்தாச்சு, ஒவ்வொரு முறையும் பிரியாணி வாங்கி சாப்பிட முடியாது, வா சாமி இதையே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த சப்பாத்தியை குருமா கூட போட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, நல்லா ஊறி இருந்தது, செம்மையாக இருந்தது. அப்படியே ஸ்பூனை விட்டு அள்ளி எடுத்து அந்த ஊறின சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் வெயிலில் அங்கே இங்கேயும் எல்லாம் சுற்றிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த சுற்றிட்டு வந்ததுக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்தது. சாப்பிட்டு கல்யாணம் வந்தாச்சு. வாங்க இனி குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் வந்து போய் எடுக்கலாம். மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும் பொழுது கல்யாணில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரீசனபிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. குவாலிட்டியும் ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்குது. மற்ற கடையிலெல்லாம் இப்போ ஒரு ஆயிரம் ரூபா தான் அந்த ட்ரெஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுன்னா அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதிகமாக இருந்தது. ஆனால் கல்யாணில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் கரெக்டாக இருக்குது, ரேட்டுக்கு ஏற்ற மேட்ரும் வந்து பார்த்திங்கன்னா துணியில் இருக்குது. அதனால் எனக்கு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணில் எடுக்கிறது ரொம்பவே பிடிச்சிருந்தது.
வந்தால் நிறையா விதமான துணி, இதுவா அதுவா இதுவா அதுவான்னு எடுத்து ஒரு பத்து துணியே இல்லைன்னா ஒரு நாலு துணியை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கால் ஹஸ்பண்ட்க்கு, சுகஸ்தியாவுக்கு, சுகஸ்தியா லீவு தான், வீட்டில் தான் இருக்கா, எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி இல்லைன்னா ஃபோட்டோ அனுப்பிச்சு எது நல்லா இருக்குன்னு கேட்டு எடுக்கணும். அந்த நாலு கடைசியாக ஃபைனல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கான வேலைகள் தான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு பத்து துணி பதினஞ்சு துணியில் நாலு துணியை ஃபைனல் பண்ணுறதெல்லாம் Sanshe பண்ணிடுவா. கடைசியாக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தியும் ஹஸ்பண்டும் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிறந்த நாளுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இல்லை. சரி, பிறந்த நாளுக்குங்காட்டி கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே தேடிட்டு வந்தோம். இந்த ரெயின்போ கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரேட்டு ஆயிரம் ரூபா தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரிச் லுக் கொடுக்கும், போட்டோம்னா நல்லா ரிச் லுக் வந்து கொடுக்கும். ஆனால் வெள்ளை கலரில் இருந்ததே, இதை போட்டால் வேறு அழுக்கு பண்ணி போடுவா சீக்கிரமாக அப்படின்ட்டு பிடிச்சிருந்தது. ஃபைனல் லிஸ்ட்டில் வச்சேன். ஆனால் அழுக்கு பண்ணிடுவா அப்படிங்கிறதுக்காகவே இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை. எந்த ட்ரெஸ் எடுத்தேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டுட்டேன், பிறந்தநாள் ஷார்ட்ஸ் வீடியோ. அதனால் எந்த ட்ரெஸ் வந்து எடுத்தேன்னா அந்த எல்லோ வித்து க்ரீன் கலரில் பட்டு பாவாடை சட்டை மாதிரி இருக்கிற அந்த ட்ரெஸ் தான் வந்து எடுத்தோம். சுகஸ்தி எதை எடுத்துகிட்டு போனாலும் போட்டுக்குவாளுங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும், ஏன் இப்படி எடுத்துட்டு வந்துட்டீங்க, போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற டைப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. சன்சியா கூட லைட்டாக அப்படியெல்லாம் பண்ணுவா. ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா எதை எடுத்து கொடுக்குறோமோ அதை வந்து கம்முன்னு எடுத்து போட்டுப்பா. லாஸ்ட்டாக இந்த எல்லோ கலரும் அந்த ரெயின்போ கலரும் தான் செலக்ட் பண்ணோம். ரெயின்போ ஒயிட் கலர் அழுக்கு பண்ணிடுவாங்கிறதுக்காகவே அதை வச்சாச்சு. எல்லோ ஃபைனல் பண்ணிட்டோம். எல்லோ வந்து நீங்கள் எல்லாருமே வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, பட்டு பாவாடை சட்டைன்னு நினச்சிருப்பீங்க. நானுமே அப்படித்தான் நினச்சி எடுத்தேன். எடுத்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் அது வந்து பட்டு பாவாடை சட்டை கிடையாது, அது ஒரே கவுனு, பட்டு பாவாடை டைப்பில் வந்து தைச்சிருக்காங்க. அது அப்படியே ஒரே கவுனு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக ட்ரெஸ் எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஏசி காற்றுல இருந்துட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு போட்டு பார்க்கும் பொழுது தான் தெரிஞ்சுது அது வந்து டூ பீஸ் செட்டு பாவாடை சட்டை கிடையாது, சிங்கிள் பீஸு கவுனு அப்படின்னு. ஆனால் பார்த்தா கவுன் மாதிரி எல்லாம் தெரியலை, பாவாடை சட்டை மாதிரி தான் இருந்தது. பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வரைக்குமே ஒரு நாலஞ்சு முறை போட்டா, கோயில் கும்பாபிஷேகம், பிறந்த நாள் அப்படின்னு நல்லாவே இருந்தது. சரி, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிகிர்தண்டா குடிச்சே ஆகணும்னு Sanshe வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்ருக்கா. மணி வந்து ஒரு முறை ஈரோடெல்லாம் போனால் ஜிகிர்தண்டா அந்த மாதிரி குடிச்சிட்டு வாடி நல்லாயிருக்கும் அப்படின்னு இவங்கிட்ட வேற சொல்லி போட்டான். அதனால் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கணும்னு ஒரே ஆட்டம். அப்புறம் ஒரு வீடியோவில் மணிக்கு வந்து நான் ஜிகிர்தண்டா வாங்கி கொடுத்துருப்பேன். அதை வந்து மேடமும் பார்த்தாச்சு, மாமனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தீங்கல்ல எனக்கும் வாங்கி கொடுங்கன்னு ஆட்டம். சரி ஓகே வாங்கி சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னேன். ஐம்பது ரூபாயே என்னமோ சொன்னாங்க. வாங்கி குடிச்சா குடிச்சிட்டு நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னான். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு போகும்பொழுது நாமளே சப்பாத்தி கொண்டு போனங்காட்டி அங்கேயே சாப்பிட்டோம். குட்டி பாப்பா வந்து கிரில் சிக்கன் வந்து வேணுங்கம்மா அப்படின்னு கேட்டால், சரி அப்படியே வர்ற வழியில் கிரில் சிக்கன் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம்னா வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே ஏஎம் பிரியாணி வந்து வந்துட்டோம் ஈரோட்டு காளமாட்டு சிலையில்.
வந்துட்டு ஒரு கிரில் சிக்கன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்சல் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்துட்டேன். முடி காலையில் தலை குளிச்சிருந்தேன், அப்படியே கிளிப் மட்டும் போட்டு விட்டுட்டு போனேன். வர்ற வழியில் அங்கே இங்கே சுற்றி வெயிலில் போய் ஒன்றும் முடியல, தூக்கி மேலே கொண்ட மாதிரி போட்டு கேட்ச் கிளிப் வந்து போட்டுக்கிட்டேன். அதுதான் ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. இன்னும் செப்பல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து வாங்கலை. ஸ்கூலுக்கும் போட்டுக்கலாம், ப்ளஸ் பிறந்த நாளுக்கும் அவளுக்கு வந்து செப்பல் வாங்கி கொடுத்த மாதிரி ஆகிடும் அப்படிங்கன்னு பிளான் பண்ணேன். ஸ்கூலுக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் ஷூ வந்து போடணும். இப்போ வந்து ஷூ கிடையாது, நார்மலாக வீட்டில் போடுவோம் இல்லைங்களா, அதுலேயே அந்த ஸ்கூலுக்கு போடுற மாதிரி ஒரு செப்பல் வந்து இருக்கும். அதுதான் பாப்பா வீட்லேயுமே போட்டுப்பா. தூங்கிட்டுக்கேது வந்தாலும் அது வந்து கொஞ்சம் கிச்சன் இருக்கும், கழண்டு வராது. எங்கேயாவது போயிட்டு தூங்கிட்டாலும் கொஞ்சம் கணக்காக இருக்கும். அதனால் அந்த செப்பல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும். சரி, செப்பல் வந்து எங்கள் ஊர் கடையிலேயே கணக்காக இருக்கும். அவளுக்கு வந்து எப்போவுமே அங்கே தான் வந்து வாங்கியிருக்கேன். சரி, அதனால் எங்கள் ஊர் கடையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு இந்த கிரில் சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். பர்த்டேக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கியாச்சு. இனி வீட்டுக்கு போனால் தான் தெரியும் மேடம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஆச்சரியப்படுறாங்க அப்படிங்கிறது. இனி வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.